நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிரி அப்படின்னு யாராவது ஒரு காலகட்டத்துல வந்துருவாங்க. எட்டப்பன் போல சில துரோகிகளும் இருப்பார்கள். நம்ம வாழ்க்கையிலும் சரி, அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, இல்ல தொழில் பண்ணக்கூடிய இடத்துல, ஏன் படிக்கக்கூடிய இடத்துல கூட சில பேருக்கு துரோகிகளாக சில பேர் இருப்பார்கள். நம்மளுடைய முன்னேற்றத்தை, நம்மளுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குன்னு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு உறவுகளுக்குள்ளேயே அந்த மாதிரி துரோகிகள் அமைவது ரொம்ப ரொம்ப அதிகமான முறையிலே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட எதிரியாகட்டும், எட்டப்பன் போல இருக்கக்கூடிய துரோகிகளாகட்டும், ஏன் யமனாகவே இருக்கட்டும், உங்களுக்கு மரண பயத்தை காட்டக்கூடிய யமனாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட அந்த மூன்று நபர்களும் மூன்று விஷயத்தால் ஏற்படும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லாமல் போக போகிறது. உங்க கழுத்தை நெருக்கின சுற்றிய பாம்பு போன்ற பிரச்சனைகள், அந்த பாம்புல எப்படி விஷம் இருக்குமோ அப்படி இருந்த ஒரு பிரச்சனைகள் காணாமல் போகக்கூடிய தருணம். காரணம், ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய ketu பகவானுடைய நட்சத்திர peyarchi, அதுவும் 8ஆம் வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வு. ஸோ இன்றைய பதில டீட்டெயிலா விரிவா விளக்கமா பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 8 மாதங்கள் உங்களுக்கு அடுத்த 8 மாதங்கள் கொடுக்கக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, Makara ராசிக்கு மூன்றாம் வீடான மீனத்துலதான் உங்களுடைய ராசிநாதர் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 2.5 வருடங்கள் அந்த சனிவான் மீன ராசியில இருப்பார். அப்ப Makara ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிந்தாலும் முயற்சி அப்படின்றத நீங்க தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வருடமாகத்தான் இந்த வருடமும் அடுத்த வருடமும் இருக்க போகுது. இடமாற்றம், ஒரு காரியத்துல வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்க்கம், ஒரு முடிவு எடுத்து ஓட வேண்டிய ஒரு தருணமாக தான் இது இருக்க போகுது. அலைச்சல் பயணம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு நேரத்தில் 8ஆம் வீடான சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவனுடைய நட்சத்திர peyarchi நடைபெறுது. உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ketu பகவான் அடுத்து பூர நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறாரு. ஆகஸ்ட் மாசத்துல இருந்து அவர் பூர நட்சத்திரத்துல பயணிக்க போறார். கிட்டத்தட்ட 8 மாதங்கள். ஏன்னா பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4 மாதங்கள் உண்டு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 8 மாதங்கள் பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பயணிக்க போறாரு இந்த ketu பகவான். ஞானக்காரகர் மோட்சக்காரன் சொல்லுவாங்க இந்த ketu பகவான. கேதுவோடு தொடர்புடைய அடுத்த கிரகம் ragu பகவான். ரெண்டுமே சர்ப்ப கிரகங்கள். உங்களுடைய Makara ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்காரு. 2ஆம் இடங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப குடும்பத்துல அபிவிருத்தி ஏற்படும். குடும்பத்துல தனத்துல பணத்துல ஒரு வருவாய் இருக்கும். ஆனா வருவாய் இருக்கும், வருமானம் வருது, பணம் வருது. ஆனா அந்த பணம் எப்படி வரும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடியது இன்னொரு வீடான இந்த 8ஆம் வீடு. ஏன்னா 8இல் கேதுவன் அமர்ந்திருக்கிறார். ஸோ கலகம் பிறந்தால் நன்மை பிறக்கும் சொல்லுவாங்க. அதனால கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த காசு பணத்தை வாங்குறதுக்கு சண்டை போட்டு வாங்க வேண்டிய சூழல் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. உரிமையும் உங்களுக்கு வர வேண்டிய பங்கு பணத்தையும் உங்களுக்கு வேண்டிய சொத்தையும் நீங்க சண்டை போட்டு ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு சின்ன பிரச்சனையாவது பண்ணி தான் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கௌரவத்திற்கும் உங்களுடைய தன்மானத்திற்குமே நீங்க சண்டை போட வேண்டிய சூழ்நிலை உருவாகிருச்சு. சரிங்களா? ஏன்னா 8இல் கேதுவன் வந்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட தருணத்துல இந்த ketu நட்சத்திர peyarchi உங்களுக்கு என்னென்ன நன்மை செய்ய போகுது? முதல்ல மகராசிக்காரங்களுக்கு இந்த கவர்மெண்ட் விஷயத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான முடிவு காலகட்டம்னு சொல்லலாம். நிச்சயம் அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அரசாங்க தண்டனை, கோர்ட்டு கேஸ் வழக்குகளால பெரிய அளவு ஒரு நஷ்டம், பெரிய அளவு அலைச்சல், பெரிய அளவு மன உளைச்சல் அப்படிலாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து ஒரு தீர்ப்பு, ஒரு முடிவு, அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குது. ஸோ அந்த விஷயத்துல பிரச்சனை இனிமேல் இல்லை. கவர்மெண்ட் விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பா இனிமேல் பிரச்சனைகள் குறையும். அதுல இருந்த தடைகள் உங்களுக்கு நீங்குது. அரசாங்க வேலை வேணுமா, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வழியில ஏதாவது ஒரு லோனு வேணுமா, கண்டிப்பா கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். தந்தையினுடைய உடல்நிலை சரியாகும். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட எதிர்ப்புகள் விலகும். ஸோ அந்த உறவுகளால சில துரோகங்கள் உங்களுக்கு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த துரோகங்களை தாண்டி இப்ப அவங்க மூலமாவே சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சொந்த தொழிலில் இருந்த எதிரிகள் விலகுவார்கள். அந்த எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனையை தொழில நீங்க சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல மகராசிக்காரங்களுக்கு ஹையர் பொசிஷன் சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட், ஒரு பதவி, ஒரு அரியணை அப்படின்றது கிடைக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? இப்போ பூர நட்சத்திரத்துல அவர் பயணிக்கிறார். பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரியது. உங்களுடைய மகர ராசிக்கு 5ஆம் வீடான ரிஷபத்திற்கும் மற்றும் இந்த பக்கம் 10ஆம் வீடான துலாமிற்கும் அதிபதியா இருக்கக்கூடியதா அந்த சுக்கிரன். ஸோ 5க்கும் 10க்கும் இருக்கும். அப்போ குடும்பத்தில் இருந்த காதல் சமாச்சாரம், மறைமுகமான காதலா இருக்கலாம், இல்லை உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலா இருக்கலாம், தகுதி இல்லாத அல்லது தரம் இல்லாத அல்லது தவறான நபரை அவங்க காதல் பண்ணியிருக்கலாம். அப்படி நீங்க சொல்லியும் புரிந்து கொள்ளாத அந்த காதல் சம்பந்தமான பிரச்சனை இப்பொழுது தானாக புரியக்கூடிய தருணம் இது. ஸோ பிள்ளைங்க தவறான வழிக்கு போயிட்டாங்களே, தடுமாறி போயிடுறாங்களே அப்படின்னு அதற்காக கஷ்டப்பட்டு மனவேதனை அடைஞ்ச உங்களுடைய விஷயத்துல அந்த மன நிம்மதி கிடைக்க போகுது. அப்போ தவறான நபர்களுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கங்கள், தவறான காதலுக்கு ஒரு முறிவு, ஒரு முற்றுப்புள்ளி கேதுனுடைய நட்சத்திர பேச்சில் உண்டு. அப்போ இன்னொரு நபரால உங்க குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் தீருதுங்க. சரிங்களா? அதே போல பழக்க வழக்கம், கெட்ட பழக்க வழக்கம், குடும்பத்துல மிக முக்கியமான உறவு, உங்க வாழ்க்கை துணையா இருக்கலாம், உடன்பிறப்பா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, அதுல இருந்து எனக்கு ஒரு ரிலீஃபான ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அப்படின்றவங்களுக்கு அதுல இருந்து உங்க பிள்ளைகள் உங்களுடைய துணை தப்பிக்கும். ஸோ அதனால ஒரு நிம்மதி கண்டிப்பா நம்மள இந்த காலகட்டத்தில் நினைக்கும். ஆடம்பரம், அழகு, கௌரவம் சம்பந்தமான செலவுகள், அதீதமான ஒரு தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா செலவு, வீட்டில் சேர்த்து வச்ச பணம் காசு எனக்கு தேவையில்லாமல் எனக்கு செலவாகிட்டே போதுங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆடம்பரத்துக்காக அழகுக்காகவும் திடீர்னு ஒரு பூஜை புனஸ்காரம் இல்லைன்னா தேவையில்லாத ஒரு செலவுகளுக்கு போய்கிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ அது புதிய முயற்சிக்கு, புதிய ஒரு தொழிலுக்கு தேவையில்லாம ஆற்றல் நம்பி காலை விட்ட மாதிரி தேவையில்லாத ஒரு தொழில் business ல போட்டு காசை வேஸ்ட் பண்றாங்க, என்னால் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு அந்த செலவினங்கள் குறையும். தேவையில்லாத செலவுகள் இனிமேல் மாறும். உங்களுடைய சொல் பேச்சை உங்களுடைய முக்கியமான உறவுகள் கேட்கும். தேவையில்லாத செலவு பண்றவங்க செலவை குறைப்பாங்க. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் தலைகீழாக மாறும். இது கண்டிப்பா இருக்கு. சரிங்களா? ஸோ இது போக உங்கள் மீது பரப்பப்பட்ட புரளி வதந்தின்னு சொல்லலாம், தேவையில்லாத ஒரு ரூமர், ஸோ அதனால ஒரு அவமானம், ஊர்ல தலை காட்ட முடியல அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். அந்த பிரச்சனைக்கு யார் காரணமோ அவங்க அந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடிய தருணம். இது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் பொருந்தும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு ஒரு தடையா உள்ள உங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் இருந்தாங்கன்னா அவங்க விலகுவாங்க. முக்கியமா பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை மகர ராசிக்காரங்களுக்கு அது நீங்கும். அது அத்தையா இருக்கலாம், அது மாமியாரோட பிரச்சனையா கூட இருக்கலாம், அல்லது கூட பிறந்த சகோதர சகோதர ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஸோ இப்படி பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் இந்த கேதுனுடைய நட்சத்திர peyarchi. மேலும் 10ஆம் வீடான துலாமிற்கும் இந்த சுக்கிரபகவான் அதிபதியாக இருக்கிறாரு. நிச்சயம் தொழில் எதிரிகள், தொழில் துரோகிகள், தொழில் போட்டிகள் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் விலகுவாங்க. தொழில் இனிமே கொஞ்சம் ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலாக நல்லபடியாக நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் புதிய தொழில் தொடங்குவதற்கு சாதகம் இல்லை. இருக்கிற தொழிலை ரன் பண்ணிக்கிறது நல்லது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், வெளி மாநில சம்பந்தப்பட்ட தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவம் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விதத்துல ஒரு யோகங்கள் உண்டு. ஆனால் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, இருக்கிற தொழிலை ரன் பண்ணிக்கிறது நல்லது. புதிய தொழில காலடி எடுத்து வைக்க வேண்டாம். சரிங்களா? அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரியவர்களுக்கு ஏற்பட்ட அடிக்கடி மருத்துவ செலவு, மருத்துவமனைக்கு அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலையா இருக்குதுங்க, எனக்கு மெடிக்கல் செலவு அதிகமாக வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. அதுக்கு ஒரு எண்டு பாயிண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ மெடிக்கல் செலவு நிச்சயம் குறையும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்த நீங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையில்லாத காதல், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சிநேகிதங்கள், தேவையில்லாத நட்புகள் மற்றும் புதிய முயற்சி நான் பண்றேன், மற்றவங்க ஒரு ஈகோக்காக ஒரு போட்டிக்காக நான் பண்றேன் அப்படின்னு இறங்காம இருந்தாலே போதும். ஸோ ketu நட்சத்திர peyarchi உங்களுக்கு சேஃப். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்க பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நிச்சயம் இந்த வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வத்தினுடைய அம்பாளுடைய வழிபாடுகள் தவறாம பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணணும்? இந்த அம்பாள் தெய்வங்களுக்கு நிச்சயமா எலுமிச்சம்பழத்தால் தீபம் ஏற்றி வணங்குவது, குறிப்பா துர்க்கை அம்மனுங்களுக்கு. அதே போல காமாட்சி அம்மன், ராஜராஜேஸ்வரி, துர்க்கை அம்மன், காளிகாம்பாள் போன்ற எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த பெண் தெய்வங்களுக்கு வீட்டிலேயே நீங்க உங்க வீட்டிலேயே இனிப்பு வகை சார்ந்த சக்கரை பொங்கல் எதுனாலும் சரி, இனிப்பு வகை சார்ந்த ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு இறைவனுக்கு படைத்து வணங்கி விட்டு வர பெரிய அளவு நன்மை கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது தவறாமல் நீங்க பண்ணுவீங்க. அதே போல கண்டிப்பா Makara ராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பது, பெண் தெய்வங்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களிடம், அது வயதான சுமங்கலி பெண்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய Makara ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ண, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.